அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்புமுனையையும் ஏற்படுத்த போது உங்க பிரச்சனைகள் தீர்க்க இந்த பரிகாரம் நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குரு ஆறுல இருந்து பெயர்ச்சியாகி கேந்திரஸ்தானத்துக்கு போனாலும் பெருசா விருச்சக ராசி அன்பர்களுக்கு நல்லது எதுவும் நடக்கல. பல படிகளை தாண்டி தான் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு வந்திருக்கீங்க. ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எப்படி ஃபேஸ் பண்ணணும், வாழ்க்கைனா என்னன்னு கடந்து வந்த பாதை ரொம்ப கஷ்டமா இருக்கும் விருச்சக ராசி அன்பர்களுக்கு. போன வருஷம்தான் சரியில்லை, பிரச்சனை மேல பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நல்லா இருக்குமான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனைய இந்த பரிகாரம் இந்த ஆண்டு முழுவதும் ஏற்படுத்தும். இந்த ஆண்டு மட்டும் இல்லாம வரக்கூடிய ஆண்டுகளும் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததா அமைய இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க. இந்த பரிகாரம் உண்மையான பரிகாரம், இதிகாச நூல்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரம். ஏன் மூதாதையர்கள் நம்ம முன்னோர்கள் வழி வழியா ஃபாலோ பண்ணி பலன் பெற்ற ஒரு அற்புதமான பரிகாரம் இது. உங்க தாத்தா பாட்டி கிட்ட கேட்டு பாருங்க, இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பரிகாரம் செய்ய மூன்று ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மூன்று ஒரு ரூபாய் நாணயத்தையும் தனித்தனியா முடிஞ்சு வைக்கிறதுக்கு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் செய்ய நீங்க கோவிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில இருந்தே இந்த பரிகாரத்தை பண்ணலாம். முக்கியமா ஹாலில் பெட்ரூம்லலாம் இருந்து பண்ணக்கூடாது. பூஜை ரூம்ல உட்காந்து இந்த பரிகாரம் பண்றது விசேஷம். முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நீங்க ஆணா இருந்தா உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. பெண்ணா இருந்தா உங்க தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், அதே மாதிரி கணவன் வழி குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு பரிகாரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைக்க போறீங்க. அப்ப நீங்க என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா ஃபினான்ஷியல் வைஸ் பண ரீதியான பிரச்சனைகளை பத்தி வேண்டிக்கணும். உங்க ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் மாறணும், ஏற்ற இறக்கங்கள் குறையணும், பணத்துக்காக யார்கிட்டையும் அடிமையாகிடக்கூடாது. இந்த பணம்ங்கிற ஒற்றை சொல் உங்க தூக்கத்தை கெடுத்துடக்கூடாது. நீங்க பணம் கொடுத்து ஒரு சில இடங்கள்ல ஏமாந்திருப்பீங்க, கொடுத்த பணம் வராம இருந்திருக்கும். ஒரு கடனா நட்பா கொடுத்து எழுதி வாங்காம ஏமாந்திருப்பீங்க, அன்பா பாசமா பணத்தை கொடுத்து ஏமாந்திருப்பீங்க. இப்படி பல விஷயங்கள்ல பணம் கொடுத்து ஏமாந்த விருச்சகராசி அன்பர்களுக்கும், இஎம்ஐ கட்ட முடியாம போராடிட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கும் குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. என்னுடைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் சரியாகணும். அப்படி சரியாகும் பட்சத்துல சீக்கிரமா உங்க ஆலயத்துக்கு வந்து உங்க உண்டியல்ல இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை செலுத்துறேன் அப்படின்னு உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனதார வேண்டிக்கிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைங்க.
எப்படியும் ஆறு மாதத்துக்குள்ளேயே நீங்க வேண்டின வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறிடும். வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க குலதெய்வ கோவில்ல இருக்க உண்டியல்ல நீங்க ஒரு மலர் வச்சு செலுத்திட்டு வந்துடணும். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கிறீங்க இல்லையா, அது எப்ப பண்ணணும் அப்படின்னா விருச்சகராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யணும். அதுவும் தேய்பிறை செவ்வாய்க்கிழமை. வளர்பிறையில செய்யறதை காட்டிலும் தேய்பிறை அன்னைக்கு இந்த பரிகாரம் பண்றது விசேஷம். தேய்பிறையில வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை குலதெய்வத்தை நினைச்சு பணப்பிரச்சனை சார்ந்த வகையில நீங்க வேண்டிக்கிட்டு பரிகாரம் பண்ணலாம். அடுத்து இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இது எப்ப எடுக்கணும்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே அஷ்டமாதிபதி தசா பிரச்சனைகளை கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்கும். அஷ்டமம் அப்படின்னாலே பிரச்சனைன்னு அர்த்தம். ஸோ தேய்பிறை அஷ்டமியில இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கும்போது உங்களுடைய உடல் நலம் நல்லா இருக்கணும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்க மேல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை இதெல்லாம் குறையணும். உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும். மருத்துவ செலவுகள் குறையணும். வீண் விரயங்கள் குறையணும். செலவுகள் குறையணும். சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில நிறைய நடக்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கணும். சீக்கிரமா திருமணமாகணும். இந்த மாதிரி விஷயங்களை வேண்டிக்கிட்டு இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை, அதாவது இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு வைக்கும் போது எந்த தெய்வத்தை வணங்கணும்னா உங்களுக்கு பிடிச்ச எந்த முருகரா வேணா இருக்கலாம். ஆனா முருகரை மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச முருகரை வேண்டிக்கோங்க. உதாரணத்துக்கு திருத்தணி முருகரை நினைச்சு வேண்டிட்டு பழனி முருகன் கிட்ட போயிட்டு அந்த நாணயத்தை செலுத்தக்கூடாது. எந்த முருகரை நினைச்சு வேண்டுறீங்களோ அந்த முருகர் ஆலயத்திற்கு சென்று உங்க வேண்டுதல் நிறைவேறிய பின் அந்த நாணயத்தை உண்டியல்ல செலுத்திட்டு வரணும். விருச்சக ராசிக்கு சொல்லிக்கிட்டே போலாம், அவ்வளோ முருகர் ஸ்தலம் இருக்கு. உங்களுக்கு எந்த முருகரை பிடிச்சிருக்கோ அந்த முருகரை நினைச்சாலும் சரி, மனசுல ஓம் சரவண பவங்கிற வார்த்தையோட இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. உங்க வேண்டுதல் நிறைவேறிய பின் அதே முருகன் சன்னதிக்கு போயிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை போடும்போது இழந்த பெருமைகள், இழந்த அசிங்கம், அவமானம் எல்லாமே எவ்வளோ பட்டுட்டீங்க. பணத்துக்காக நீங்க பட்ட பாடும், உடலால் ஏற்பட்ட ஆபரேஷன், அடிகளும் தழும்புகளும் உடல் வலிகளும் மன வலிகளும் சொல்லி மீற முடியாது. ஒரு வண்டி ஓட்ட முடியாம, ஒரு தையல் மிஷின் யூஸ் பண்ண முடியாம கஷ்டப்படுற வாழ்க்கை நிறைய பேருக்கு இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைன்னு நீங்க வெளி உலகத்துக்கு வாழ்ந்தாலும் உள்ள ஒரு அனாதை மாதிரி வாழறீங்க இல்லையா, அந்த வாழ்க்கை மாறும். ஒரு சில விருச்சகராசி அன்பர்கள் சில நேரங்கள்ல தவறான முடிவெடுக்க கூட போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில உடலும் சரி பணமும் சரி போராட்டமாக தான் போயிட்டு இருக்கு. இந்த போராட்டத்திலிருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிற ஒரு வலி நிறைய பேருக்கு மனசுல இருக்கு. இன்னொன்னு, சுற்றி உள்ளவர்கள் உங்களை படுத்தும் பாடு என்னமோ உங்களுக்காக வாழறதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக நீங்க வாழற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி இருக்கும். இது எல்லாமே சரியாகிறதுக்கும் உங்க வாழ்க்கை முழுவதும் பலமாறத்துக்கும் நிச்சயமா இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் உங்களுக்கு உபயோகமா இருக்கும். அடுத்து மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க.
இது விருச்சகராசி அன்பர்கள் கண்டிப்பா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலா கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா? எனக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரணும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், பெண்களால பிரச்சனை, நான்காவது விஷயம் எனக்கு வேலையில பயம், அடுத்து இடம், எனக்குன்னு ஒரு இடம் இல்லை, எனக்குன்னு சொந்தமா ஒரு வீடு இல்லை, அடுத்து கொடுத்த பணம் திரும்ப வரலங்கிறத தாண்டி என்னால ஒரு அஞ்சு ரூபாய் இல்லாம வெளியில கிளம்ப முடியல, அவ்வளோ கஷ்டப்படுறேன்னா அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? உங்க மனசுல இருக்கக்கூடிய வலி வேதனைகளை மற்றவங்க கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் கூட இருக்கும். இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், அதாவது உங்களுக்கு எந்த தெய்வத்தை வேணாலும் பிடிக்கலாம். அது முருகனா இருக்கலாம், அம்பிகையா இருக்கலாம், வராகி அம்மனா இருக்கலாம், காளியா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், விநாயகரா இருக்கலாம், சாய்பாபாவா இருக்கலாம், மகா பெரியவாவா இருக்கலாம். எந்த தெய்வத்தை வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை மனதார நினைத்துக்கிட்டு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைக்க போறீங்க. இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை பௌர்ணமி அன்னைக்கு முடிஞ்சு வைங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்க முடிஞ்சு வைக்கக்கூடிய இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம், இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பா அறுபத்தைந்து நாட்களுக்குள்ள சரியாகும். ஆறு மாசத்துக்குள்ளேயே இந்த வேண்டுதல் நிறைவேறி நீங்க அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க எந்த தெய்வத்தை நினைச்சு வேண்டுனீங்களோ அந்த அந்த தெய்வத்தினுடைய சந்நிதியில இருக்கக்கூடிய உண்டியல்ல செலுத்திட்டு வந்துருங்க. நீங்க வேணா உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டு பாருங்க. இந்த பரிகாரம் நிறைய பேர் செய்து பார்த்து முழு பலன் பெற்றிருப்பாங்க. இதுக்கு நீங்க ஒரு ரூபாய் நாணயம் தான் முடிஞ்சு வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு லட்சத்தி ஒரு ரூபாய் கூட நீங்க முடிஞ்சு வைக்கலாம். இல்ல முடிஞ்சு வைக்கும் போது ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு வச்சுட்டு அடுத்து உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறியதுக்கு பின் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் நிறைய பணம் சுவாமிக்கு திரும்ப செலுத்தணும்னு நினைக்கிறேன்னா தாராளமா உண்டியல்ல எவ்வளவு பணம் வேணா போடலாம். இந்த முடிஞ்சு வைக்கிறதுக்கு பெரிய அளவுல பணம் போடணும், கொஞ்சமா பணம் போடணும் அப்படி கிடையாது. பணம் முக்கியமே கிடையாது. நீங்க முழு மனதோட எந்த அளவுக்கு மனதார இறைவனை பிரார்த்திச்சு இந்த பரிகாரம் பண்றீங்க, அந்த பக்தி தான் உண்மையே தவிர உங்க வேண்டுதல் தான் முக்கியமே தவிர பணம் முக்கியம் கிடையாது. இது உண்மையாவே பவர்ஃபுல்லா இருக்குமா, எஃபெக்டிவா இருக்குமா அப்படின்னா நிச்சயமா இருக்கும். ஏன்னா நாணயம்ங்கிறது சுக்கிரன் காரகத்துவம், மஞ்சள் நிற துணி குரு பகவான் காரகத்துவம். இந்த சுக்கிரன் குரு இணையும் போது உங்க உங்களுக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். இந்த பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். இந்த பரிகாரம் எதுக்கு பண்றோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல விருச்சகராசி அன்பர்கள் பட்ட எந்த பிரச்சனைகளையும் இந்த வருஷத்துல நீங்க பற்றக்கூடாது, மனவேதனைகள் இருக்கக்கூடாது, டிவோர்ஸ் ஆயிடக்கூடாது, வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லா போகணும், பண பிரச்சனை இருக்கக்கூடாது, கணவன் மனைவி பிரிந்துடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் உங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.